உலகில் வேறு எந்த நாட்டிற்கும் கிடைக்காத மனிதவளம் இந்தியாவிற்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. முக்கியமாக இளைஞர் சக்தி உலக நாடுகளை மிரள வைக்கிறது. அந்த பலத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக அந்நிய சக்திகள் இளைஞர்களை கேமிங், சோசியல் மீடியா உள்ளிட்டவை மூலம் அவர்களது மூளையை கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றனர். அதையும் தாண்டி அடுத்த கட்டமாக போதை வஸ்துக்களை இந்தியாவிற்குள் புழங்க செய்து இளைஞர் சக்தியை போதைக்கு அடிமையாக்கி அவர்களது மூளையை மழுங்கடித்து வைக்க திட்டமிட்டு வருகின்றனர். ஆனால் இந்த திட்டமெல்லாம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரைதான். அதன் பிறகு மோடி ஆட்சியில் முறியடிக்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் உள்துறை அமைச்சராக அமித்ஷா பொறுப்பேற்றவுடன் என்சிபி எனப்படும் தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் மூலம் அனைத்து மாநிலங்களிலும் சல்லடை போட்டு போதைப்பொருள் மாஃபியாக்கள் கண்டறியப்பட்டு போதைப்பொருள் நடமாடும் சங்கிலியை உடைக்கப்பட்டு வருகிறது. உதாரணத்திற்கு கடந்த பிப்ரவரி மாதம் முன்னாள் திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் உயர்ரக போதைப்பொருள் கடத்திய குற்றத்திற்காக என்சிபி வசம் சிக்கினார். பின் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அவருடன் தொடர்பில் இருந்த கோலிவுட் சினிமா இயக்குனர் அமீர் உள்ளிட்டோர் குற்றவாளிகள் என சிபிஐ நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகையை சமீபத்தில் தாக்கல் செய்தது. இதேபோன்று கடந்த ஜூலை மாதம் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை கடத்திய முன்னாள் திமுக மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு துணைத் தலைவராக இருந்த இப்ராஹிம் என்சிபி வசம் பிடிபட்டார். இதேபோன்று நாடு முழுவதும் போதைப் பொருள் கடத்தல் மாஃபியாக்களை தேடி தேடி பிடித்து வருகிறது என்சிபி. கடந்த மாதம் குஜராத் மாநிலம் போர்பந்தர் அருகே நடுக்கடலில் எழுநூறு கிலோ போதைப் பொருளை கப்பலில் கடத்தி வந்த ஈரானியர்களை என்சிபி பிடித்தது. இப்படி பல சம்பவங்கள் சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் ஒடிசாவிலிருந்து ஆந்திரா வழியாக சென்னைக்கு கண்டெய்னரில் மிளகாய் மூட்டைகளில் கடத்தி வரப்பட்ட நான்கு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான எண்ணூற்று நாற்பத்தி எட்டு கிலோ கஞ்சாவை என்சிபி மோப்பம் பிடித்து அவற்றை பறிமுதல் செய்தது. கடத்தலில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் திருச்சியை சேர்ந்த சிவஞானம், திருவண்ணாமலை பார்த்தசாரதி, திண்டுக்கல் தினேஷ் அவர்கள். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் உள்ள டோல்கேட் அருகே போதை கும்பலிடமிருந்து கஞ்சா பாக்கெட்டுகளை வாங்கி வந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. பின் நடத்தப்பட்ட தீவிர விசாரணையில் தமிழகத்தையே அதிர வைக்கும் திடுக்கிடும் சதித்திட்டம் தெரிய வந்திருக்கிறது. கைதானவர்களுக்குள் ஒருவர் அளித்த வாக்குமூலத்தில் கூறியிருப்பதாவது, நாங்கள் மூவரும் கூட்டாளிகள். இதற்கு முன் ஒடிசா மாநில எல்லையிலிருந்து தமிழகத்திற்கு மூன்று முறை கஞ்சா கடத்தி வந்திருக்கிறோம். திண்டுக்கல், திருச்சி என தமிழகத்தில் இருக்கும் பல ஊர்களைச் சேர்ந்தவர்கள் எங்களிடம் மொத்தமாக கஞ்சா பொருளை வாங்கி சில்லறையாக விற்பனை செய்வார்கள். தற்போது கிராமப்புற இளைஞர்கள் அதிகளவில் கஞ்சா பொருட்களை வாங்கி உபயோகிக்கின்றனர். அவர்களுக்கு விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இவற்றை கடத்தி வந்தோம். மேலும் இலங்கைக்கும் கஞ்சா கடத்தலை செய்திருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கின்றார்.
முன்பெல்லாம் கஞ்சா புழக்கம் தமிழகத்தின் பெருநகரங்களில் இருந்தது. ஆனால் தற்பொழுது கிராமங்களுக்குள்ளும் பரவி கிடக்கிறது. இந்த நிலையில் எண்ணூற்று எழுபது கிலோ போதைப் பொருளை வைத்து கிராமப்புற இளைஞர்களை அடிமையாக்க நினைத்த திட்டத்தை அமித்ஷாவின் என்சிபி படை முறியடித்திருப்பது பாராட்டிற்கு உரியது என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.